Hi friends, இங்கே பாருங்களேன், இது கற்றாழை மாதிரியே இருக்குது. ஆனால் இது கத்தாழைலாம் கிடையாது. இது என்னப்பா எனக்கே தெரிய மாட்டேங்குது. ஆனால் இந்த ஊசி மாதிரி முள் இருக்குது. இந்த முள் குத்துச்சுன்னா அவ்வளோதான். ஆனால் அழகாக தாமரை மாதிரி இருக்குது. உங்களுக்கு இது பேர் தெரிஞ்சுன்னா கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்களேன். கிராமத்தில் இருக்கும், ஆனால் இது பேர் எனக்கு தெரியல. ஒருவேளை அம்மாட்ட கேட்டால் சொல்லுவாங்களோ. முள்ளு முள்ளு ஆனால் அழகாலாம் இருக்குது. அதான் அழகாக இருக்கிறது ஆபத்துன்னு சொல்லுவாங்களே. அவ்வளோ நீட் நீட்டாக இருக்குது பாரு முள்ளு. தாமரை மாதிரி அழகாக இருக்கு. ஆனால் இதில் ஏதாச்சும் பூ பூக்குமான்னு தெரியலையே. கற்றாழை பார்த்தா அப்படியே ஸ்மூத்தாக இருக்கும்ல. இது பாருங்க, முள்ளு முள்ளாக இருக்குது. ஆனால் வந்து ரொம்ப அழுத்தமாக இருக்குது. உங்களுக்கு தெரிஞ்சால் கொஞ்சம் சொல்லுங்களேன். குட்டி குட்டியாக இப்போ தான் வருது, நிறைய வருது. அங்கே பாருங்க, அங்கே நிறைய பச்சைக்கிளி பறக்குது. அங்கே போய் நம்ம பார்ப்போம். கிட்ட போய் நம்ம வந்து வீடியோ பிடிக்கிறோம்.